சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா நிறைய வண்டி வந்துக்குது. வண்டி வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. எங்களுக்கு வந்து 2 நாள் லீவு. நாங்கள் எல்லாம் ஃபேமிலியாக வந்து திருச்செந்தூர் போக போகிறோம். உண்மையாக சொல்ல, கண் கண்ட தெய்வம் யாரான்னா திருச்செந்தூர் முருகர் தான். ஆடி மாதம் வந்து கரெக்டாக சனிக்கிழமை நைட்டு பௌர்ணமி, அந்த நைட்டு தங்கிட்டு மறுநாள் தரிசனம் பண்ணி பார்த்தா நினச்சது நடக்கும்னுவாங்க. ஆனால் என் வாழ்க்கையில் நடந்தது, அதாவது குரு சொன்ன சூட்சமம்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அதாவது என்னுடைய குணம் என்னன்னாக்கா எல்லாத்தையும் அந்த சூட்சமத்தை கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு என் ஆசையாக தான். ஏன்னா நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே ஆள் நம்ம. ஏன் சொல்கிறேன்னா, எல்லா கோயிலுக்கும் நீ போயிருப்பீங்க. திருப்பதி போயிருக்கலாம், திருத்தணி போயிருக்கலாம், மருதமலை போயிருக்கலாம், எல்லா கோயிலுக்கும் மலை மேலே ஏறி தான் நம்ம போய் முருகரை தரிசனம் பண்ணுவோம். ஆனால் திருச்செந்தூரை பொறுத்த மட்டும் கடலுக்கு அடியில் 10 அடி ஆழத்தில் இருக்கிறார் அவர். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா கடலுக்கு அடியில் போயிட்டு முருகரை பார்த்துட்டு ஏறி வர சொல்ல பார்த்தீங்கன்னா மேலே ஏறி தான் வரணும். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும் மேலே ஏறி வரும். கீழே போய் கடலை கும்பிட்டு படிக்கட்டு மேலே கீழே இறங்கி வந்து திரும்பி மேலே போனாக்கா நம்ம வாழ்க்கையும் ஏறி வரும்ன்றது திருச்செந்தூர். உண்மையாக சொல்கிறேன், கண் கண்ட தெய்வங்க. நல்லா போயிட்டு வாங்க, முடிஞ்ச வரைக்கும் டைம் கிடச்சா போயிட்டு வாங்க. நாங்கள் வருஷத்துக்கு 2 முறை நாங்கள் ஃபேமிலியாக போயிட்டு வருவோம். நிறைய வண்டி வந்தது. நாளைக்கு விழாக்காம வெள்ளிக்கிழமை 2 நாள் கடை ஷாப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் வேணுன்ற டக்கு டக்குன்னு வாங்கி போய் விலை கம்மியாக தர போகிறேன், விட்றாதீங்க. நம்ம அண்ணனு சொல்லுவாங்களே, வர்றாது போவாது தெரியாது, நம்மளா கார் வாங்க முடியுமான்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நீ வாங்கலாம். சொல்கிறேன் பாருங்க, அட்டகாசமாக ஷிஃப்ட்டு பாருங்க. 2005 மாடலு, வெறும் 1,55,000 தர்றேங்க. சீப் அண்ட் பெஸ்ட் அடிச்சு போங்க. அடுத்து பாருங்க, 2015 மாடலு ஈகோ ஸ்போர்ட்ஸு, செம்மையாச வண்டி, தெல்ல தெளிவாக சரியான வண்டி, விட்றாதீங்க. நான் தர போகிற பெற்றா 4,50,000 கேட்குறாங்க. 4.50, 4.50 கிடையாது, 4.25 கிடையாது, கிட்ட வாங்க, 4 உடச்சு வாங்கி தரேன். அடுத்து பாருங்க, 2009 மாடலு டீசல் வண்டி எஸ்டிஎம், 1,65,000 கேட்குறாங்க. 1.55 1.45 பண்ணி தருவாங்க. இண்டிகோ பாருங்க, வெறும் 70 ரூபாய்க்கு நான் தர்றேங்க. இந்த வண்டி பாருங்க, டாடா ஜெஸ்ட் 2016 17 ரிஜிஸ்டர், 2 ஓனர். நான் தரப்போற ரேட்டு பார்த்தீங்கன்னா 4.50 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 4.25 ரூபா 4.10 பண்ணி தரேன். லோனு 4 லட்சம் வாங்கலாம் அந்த வண்டிக்கு. இண்டிகோ பாருங்க, 2012 மாடலு, 2 ஓனரு, டிடி இன்ஜின். அது சிஆர் போறீங்கன்னா கம்மி ரேட்டு, இது டிடி இன்ஜினு. நான் தரப்போகிற ரேட்டு ஏன்னா 29 ரூபா பேப்பர் கரம்பில் 1,60,000 கேட்குறாங்க. 1,35,000 ஃபைனலாக சொல்லி நான் கிட்ட வாங்க பண்ணி தரேன். சார் குவாலிஸ் பாருங்க, 2005 மாடலு, 2025 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நான் தரப்போகிற 1,45,000 சூப்பராக தர்றேங்க. அடுத்து பாருங்க, ஃபிகோ நிறைய பேர் கேட்டுக்கிறீங்க, சரியான வண்டி விட்டுறாதீங்க. 2011 12 ரிஜிஸ்டர், 2 ஓனரு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,75,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பண்ண உடச்சி விட வாங்கி தருவாங்க.
அதே மாதிரி இது ஒரு குவாலிட்டி பாருங்கள். 2002 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுத்தா 1,40,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன் சார். அட்டகாசமாக வண்டி பாருங்க, செம குவாலிட்டியா, தெல்ல தெளிவா, சரியான வண்டி பாருங்க சார். இன்னைக்கு கெட்ஸு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2007, 28 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு. வண்டினா வண்டி 100க்கு 100, அஞ்சு டயர் புது டயரு. விட்றாதீங்க, யாருமே தரமா ரேட்டு. இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா 1.5 ரூபா, ஒன்றே முக்கால், ஒரு 800 சாண்ட்ரோ விற்கிது ரேட்டுக்கு. வெறும் 1,35,000 இல்லை, ஒன்று இருபது கிடையாது, 1,15,000 கிடையாது, வெறும் 1,10,000 ரூபாய்க்கு நான் தர்றேங்க. ஒன்று பத்துக்கு யாரும் தர மாட்டாங்க, கிட்ட வாங்க பண்ணி தரேன். அடுத்து பாருங்க, இண்டிகா விஸ்டா. இண்டிகா விஸ்டா பார்த்தீங்கன்னாக்கா 2012 மாடல், ரெண்டு ஓனர். நான் தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் 1,90,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பண்ணித்தரேன். இதை சொல்கிறதோட ஒரு முக்கியமான விஷயம் பேச பாருங்க, முக்கியமான விஷயம் பேச பாருங்க. அதாவது பழசை நினச்சி பார்த்து வாழணும்னு சொல்லுவாங்க. அதில் வந்து என்னுடைய இதில் வந்து நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாங்கள்லாம் கஷ்டப்பட்ட ஃபேமிலிங்க நாங்கள். இன்றைக்கி வந்து நம்ம இந்த அளவுக்கு நம்ம கோயிலுக்கெலாம் திருச்செந்தூர் போகிறோம்னாக்கா அதுக்கெல்லாம் யார் இருக்காருன்னா என் அன்பு செல்வங்க, என் அன்பு மக்களுங்க, என் அன்பு தெய்வங்க. ஏன் சொல்லட்டுமா சார்? எங்கள் அம்மா எங்கள் அப்பா பட்ட கஷ்டம் நீங்கள் இந்த எல்லா வீட்லேயும் அம்மா அப்பா கஷ்டப்பட்டுருப்பாங்க, பிள்ளைங்க கஷ்டப்பட்டு வந்துருப்பாங்க. நாங்கள் நம்மாட்டிங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் அஞ்சே பேர் தான். நாங்கள் அஞ்சு பேரில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கும் கொடுத்த ஒரே ஒரு மாடு தான். அந்த மாடு கஷ்டப்பட்டு அது பாலை கறந்து ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா 1 லிட்டர் தான் பாலே கறக்கும், 2 லிட்டர் அதிகபட்சம் கறக்கும். அந்த பால் எங்கடா விற்றாக்கா 3 ரூபா 4 ரூபா கடின்னு சொல்லிட்டு அதை என்ன பண்ணுவோம். அப்பயே பாருங்க எனக்கு அதை மோர் புற ஊற்றி அந்த மோர் எடுத்து போய் தெரு தெரு போய் மோர் விற்றுட்டு வந்தேன் நான். அப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமே விற்றாக்கா 6 ரூபா 50 காசு கிடைக்கும். அந்த 6 ரூபா 50 காசை எடுத்து போயிட்டு 1 கிலோ அரிசி அணுந்து அந்த அஞ்சு பேர் சாப்பிட்டணும். வேறு வழியே கிடையாது. நாங்கள் அப்படிலாம் கஷ்டப்பட்டாங்க. என்னையுமே பழசு நினச்சி பார்த்து வாழணும். எங்கள் அம்மாலாம் சும்மா சொல்லாதுங்க. எங்கள் அம்மா எங்கள் அப்பாலாம் ரொம்ப தெய்வங்க, உண்மையாக சொல்கிறாங்க. எங்கெல்லாம் அப்படி வளர்த்தாங்க. அதனால் சொல்கிறேன் பாருங்க, என்னையும் பெத்த தாய் தகப்பன்னு விட்டுறாதீங்க. என்றைக்கும் அவங்களாம் நம்ம இல்லைங்க. நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை. அவங்க நல்லா இருந்தால் நம்ம நல்லா இருப்போங்க. ஒரு ஒரு நாளும் எங்களை கஷ்டப்பட்டு எங்கள் அம்மா ராவா பட்னியாக கூட வந்துட்டு கூட எங்களை காப்பாற்றிடுறாங்க எங்களை. எங்கள் அம்மா எங்கள் அப்பா ரெண்டு பேருமே சொல்கிறேன், தெய்வம் உண்மையிலே. அதனால் என்ன ஆனாலுங்க அவங்கள நான் விடவே மாட்டேங்க. இன்றைக்கி பாருங்க, எல்லாருக்கும் நாங்கள் காரில் இட்டு போயிட்டு வரோம். இந்த அளவுக்கு வளர்ச்சி ஆகிறதுக்கு காரணம் உங்கள் ஆதரவு தாங்க. அதனால சொல்கிறேங்க, நீங்களும் போயிட்டு வாங்க, கோயிலுக்கு குளத்துக்கு போய்ங்க, அன்னதானம் பண்ணுங்க, அதில் குலதெய்வத்துக்கு வேண்டுங்க, நல்லா இருப்புங்க. அடுத்து பாருங்க, சரியான வண்டி இது பாருங்க, அசன்ட் பாருங்க. 1,10,000 ரூபாய் இந்த வண்டி நான் தரேங்க. 2010 மாடல், ரெண்டு ஓனர். இது பாருங்க, டாடா சஃபாரி பாருங்க, 2013, 14 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனர். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா மூணே முக்கால் ரூபாய் கேட்குறாங்க. 3.50 நான் சொல்லிக்கிறேன், கிட்ட வாங்க, அந்த மூன்றரை வருஷம் வாங்கி தரேன். இந்த வண்டி பாருங்க, 1,65,000க்கு 2009, 1,60,000 சொல்கிறாங்க. கிட்ட வாங்க, 1.50, 1.45 பண்ணி தரேன். 9 29 பேப்பர் கரண்ட்டு.
அடுத்து பாருங்கள், லோகன் பாருங்கள், 1,10,000 ரூபாய்க்கு இந்த வண்டி தரேங்க. விட்றாதீங்க, நல்ல வண்டி, தரமான வண்டி தான். இன்றைக்கி இருக்குது, நாளைக்கு இருக்குது, நாளை 2 நாள் இருக்குது, வந்து எடுத்துகிட்டு போங்க. அடுத்து பாருங்கள், 2010 மாடல், வெறும் 90 ரூபாய்க்கு யாருமே தர முடியாது. இண்டிகோ நான் தரேங்க, சூப்பர் வண்டி. 85க்கும் தரேன் வாங்க, அருமையான வண்டி, எடுத்துன்னு போங்க. இந்த ஆல்டோ பாருங்கள், 2007 எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும், 1,40,000 கேட்குறாங்க. 9 மாடல், 10 ரிஜிஸ்ட்ரு, சூப்பராக வண்டி, நல்லா தெளிவாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஆல்டோ பாருங்கள், நிறைய பேர் கேட்குறீங்க. 2016 17 ரிஜிஸ்ட்ரு, ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பேசி பேசி ஒரே ஓனர் தான் வண்டி. ஆல்டோ 800. இந்த வண்டி பாருங்கள், சாண்ட்ரோ 2006 மாடலு, 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் 1,25,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த பாருங்கள், இந்த வேகனர் பாருங்கள், 2013 மாடலு, ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஓனர் தான். 3 ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இது பாருங்க, 1,45,000க்கு ஆகும். 2011 மாடல், ஒரே ஓனர், சூப்பராக வண்டி. ஸ்பார்க்கு 20 வரும் மைலேஜ், பெட்ரோல் வண்டி. இந்த ஸ்பார்க் பாருங்கள், 2010 மாடல், ஒரே ஓனர், 1,35,000 இதுவும் ஆகும். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இது பாருங்கள், வெறும் 60 ரூபாய்க்கு 55க்கும் தரேன், முன்ன பின்ன வாங்க பண்ணி தரேன். இது பாருங்கள், 1,10,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வரும். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். 2007 மாடல். இந்த ஆல்டோ பாருங்கள், அடுத்து பாருங்கள், 2009 மாடல், சூப்பரான வண்டி. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,65,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். உள்ள வெளியும் நிறைய வண்டி இருக்குது, அதையும் காட்டுறேன் பாருங்கள். மாடி பாஸ் பண்ணிட்டு வா. பாருங்கள், 2006 மாடல், 2 ஓனரு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,10,000 இந்த வண்டி தரேங்க. இதுவும் பாருங்கள், 2006 மாடலு, 26 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, எல்லாமே கரண்டில் தாங்க இது வண்டி. 1,10,000. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். பாஸ் பண்ணிக்கோ. அடுத்து பாருங்கள், ஜெயிலோ பாருங்கள், சரியான வண்டி. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 2014 13 14 லிஸ்ட்டு, 2 ஓனரு. அடுத்து பாருங்கள், SX4 பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் நான் வீடியோ போடல, நிறைய வண்டி வந்து இன்னும் 4 வண்டி வருது, அதையும் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா 2008 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். 1,50,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். ஜெயிலோ பாருங்க, 2013 14 லிஸ்ட்டு, 4.50 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 4.50 உடச்சி வாங்கி தரேன். பணத்தை மட்டும் கண்ணில் காட்டுங்க தரேன். இப்போ சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன் சார், நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை, நல்லா இருப்போம். இது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸு, திருச்செந்தூர் முருகன் காசு. ரெண்டாவது பார்த்தினாக்கா நம்ம ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் இருந்ததுன்னா லொக்கேஷன்லாம் போட்டுருக்கோம் பாருங்க, அது பாருங்க.
சார் ராணிப்பேட்டை மாவட்டம், அது மாதிரி Ranipet low budget Saravanan சொன்னாக்கா ராணிப்பேட்டை போயிடுறாங்க எல்லாருமே. இன்னைக்கு ஒரு அண்ணன் ராமநாதபுரத்துல வந்தார், ராணிப்பேட்டை வந்து பஸ் ஸ்டாண்ட் உக்காந்துக்கிறாரு. நான் வீட்டிலேருந்து வர சொல்ல அப்படியே இட்டுன்னு வந்து பிக்கப் பண்ணி கடையில் விட்டு உட்காந்துக்கிறாங்க உள்ள. அதனால் சொல்கிறேன் பாருங்க, ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, நம்ம இருக்கிற இடம் வந்து ஆற்காடு. அதனால் ஆற்காடு வாங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கு சார். விட்றாதீங்க. இப்போ சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், பெத்த தாய் தகப்பனை விட்றாதீங்க. இன்றைக்கும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேங்க, அவங்க நல்லா இருந்தால் நம்ம நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. பாஸ் பண்ணி பாருங்க, நம்மளால முடியாது, வராது, போகாதுன்ற வார்த்தை இருக்கக்கூடாது. எண்ணம் போல பழசு நினச்சி பார்த்து வாழ கற்றுங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் சார்.